ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பிள்ளையார்பட்டி அரிசி பருப்பு மோதக கொழுக்கட்டை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோங்க. இந்த அரிசி பருப்பு மோதக கொழுக்கட்டை பிள்ளையார்பட்டியில் இருக்கிற பிள்ளையாருக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறாங்க. வாங்க அரிசி பருப்பு மோதக கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்காங்க. அது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் அரை கப் அளவு பச்சை பயிறு, பாசி பயிறுன்னு சொல்லுவாங்க, அதை அரை கப் அளவு எடுத்துக்கலாங்க. அடுத்து தண்ணியை ஊற்றி ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா அலசியாச்சுங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுறணும். ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. அரிசியும் பருப்பு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டிடலாங்க. இதுமாரி வடிகட்டியால் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க, தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ வடிகட்டின அரிசியும் பருப்பையும் ஒரு காட்டன் கிளாத்தில் கொட்டி ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் நல்லா உணர விடணுங்க. ஃபேன் காற்றுல நல்லா உணர விட்டுறலாம். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் கழித்து பார்க்குறேங்க. நல்லா ஃபேன் காற்றுல நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். கையில் நல்லா பிடிக்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அரிசி பருப்பு இதுமாரி கையில் ஒன்று ரெண்டு ஒட்டணும், அந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும் அரிசி. இப்போ நம்ம காஞ்ச அரிசியை கடாயில் சேர்த்து லேசாக வறுத்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு வறுத்துக்கணுங்க. அரிசி பருப்பும் கலர் மாறக்கூடாதுங்க. அரிசியும் பருப்பும் வறுக்கும்போது நல்லா வாசனை வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணுங்க. ஆனால் கலர் மாறாமல் வறுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ அரிசியும் பருப்பு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ஒரு மூணு ஏலக்காவை சேர்த்துக்கிறேங்க. இப்போ மூடி போட்டு நல்லா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து ஒரு கடாயை எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு மூணு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப் அளவு அரிசி எடுத்துருந்தோம், அதனால் மூணு கப் அளவு தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச அரிசி பருப்பு மாவை இதனோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்த உடனே நல்லா திக்காக கெட்டியாக ஆகிடுங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க, கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், நம்ம சேர்த்த உடனே நல்லா கெட்டியாக ஆயிடுச்சுங்க. இந்த சமயத்தில் ஒன்றரை கப் அளவு வெல்லம் எடுத்துருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் தூசி மண் இருந்துச்சுன்னா நீங்கள் வெல்லம் சேர்க்கும் போது ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா பாவு மாதிரி காய்ச்சி நீங்கள் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி மாவோட நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ ஒரு கப் அளவு துருவன தேங்காய் எடுத்துருக்கோங்க, அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு மாவு வந்து நல்லா திரண்டு வரணும் பாருங்கள். பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த பக்குவம் தான் கரெக்டான பக்குவம். இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுடலாங்க. நல்லா ஆறட்டும்.
மாவு நல்லா ஆறிடுச்சுங்க. இதேமாரி கையால் நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் மோதகம் வேணுமோ அந்த சைஸ்க்கு மாவு எடுத்து நல்லா உருட்டிக்கலாங்க. அச்சு இல்லைன்னா நம்ம இப்போ கையாலே செஞ்சுக்கலாம். இப்போ நான் கையால் தான் ஒரு உருண்டை நான் செஞ்சு காமிக்கிறேன், எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுமாரி கையால் ஒரு நல்லா முக்கோணம் ஷேப்பில் நல்லா ரெடி பண்ண பிறகு ஃபோக் ஸ்பூன் எடுத்து சைடில் டிசைன் கொடுத்துக்குங்க. அவ்வளோதான். அச்சு இல்லாமல் நமக்கு மோதகம் எப்படி செஞ்சுருக்கோம் பாருங்கள். இப்போ அச்சு இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெயை நல்லா தடவியாச்சுங்க. இப்போ மாவு எடுத்து ரெண்டு பக்கமும் நல்லா நிரப்பிக்கலாங்க. மாவை ரெண்டு பக்கம் நிரப்பின பிறகு அச்சை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ சைடில் இருக்கிற நம்ம பிதிக்கிட்டு வந்த மாவெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்தது அடிப்பகுதியில் நம்ம இதுமாதிரி கையால் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் நல்லா ஒரே ஈவனாக இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக கிடச்சிருக்கு பாருங்கள். இதே மெத்தடில் எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடணும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். அடுத்து இட்லி கொத்து வச்சுக்கலாங்க. இது மேலே நம்ம வந்து துணியும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வாழை இலை யூஸ் பண்ணலாம். ரெண்டுத்தில் எதில் வேணாலும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டை எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். இதை இப்போ மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாங்க. இந்த மோதக ரெசிபி அதிக நேரம் எடுத்துக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. நம்ம முதல் நாளே இந்த அரிசியெல்லாம் ஊற வச்சு காய வச்சு நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோங்க, கொழுக்கட்டெலாம் நல்லா வெந்துருச்சுங்க. Pillayarpatti special Pillayarpatti மோதகம் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.